பரிசுத்த ஆவி அப்படின்ற வார்த்தையை நம்ம யூஸ் பண்றோம். வேதத்துல பாத்தீங்கன்னா புதிய ஏற்பாட்டுல அதிகமான இடத்துல நீங்க இந்த வார்த்தையை வாசிப்பீங்க. அப்ப பரிசுத்த ஆவி என்று சொன்னால் என்ன என்று சொல்லி நமக்கு ஒரு ஐடியா வேணும். இப்ப நம்ம Christ ஐ குறித்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். Christ னா யாரு அப்படின்ட்டு நீங்க சொல்ற பதில்ல உங்களுடைய ரட்சிப்பு அடங்கி இருக்குது. நீங்க அவரை அறிந்திருக்கிறது எவ்வளவு என்று சொல்லி புரியும் அப்படி சொல்லி எல்லாம் நம்ம பார்த்தோம். நேற்று கூட நான் அந்த குறித்து நான் சொன்னேன் உங்களோடு கூட. அதே போல பரிசுத்த ஆவி அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு சொல்றதுக்கு நீங்க சொல்றதான பதில்ல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நீங்க உங்களுடைய நம்பிக்கை எப்படி இருக்கு அல்லது நீங்க இவரை குறித்து எப்படி நீங்க அறிந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அறிந்து கொள்ள முடியும். சரியா? சரி, அது உள்ள ரொம்ப போய் கேட்டுக்கொண்டிருக்க வேணாம். என்று சொன்னால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவீங்க. ஆனால் பரிசுத்த ஆவி என்று சொன்னால் வேதத்துல வந்து அது தேவ ஆவியை குறிக்கிறது அல்லது Christ வின் ஆவியை குறிக்குது. நான் எப்படி வேணாலும் சொல்லலாம். Christ வின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல அப்படி சொல்லி வேதத்துல இருக்கு. தேவ ஆவி இல்லாதவன் அவருடையவனும் அல்ல. அப்ப பரிசுத்த ஆவி என்று சொன்னால் அது வந்து தேவ ஆவியை குறிக்கிறது அல்லது Christ வின் ஆவியை குறிக்கிறதுன்னு சொல்லலாம். இன்னும் சில இடத்துல ரொம்ப தெளிவாய் போட்டிருக்கிறது, பரிசுத்த ஆவி என்று சொன்னால் அது தேவனை குறிக்கிறது அல்லது பிதாவை குறிக்கிறது என்று சொல்லி நம்ம என்ன பண்றோம், வாசிக்கிறோம். யோவான் 4ஆம் அதிகாரத்துல 24, 25 வசனங்களில் நீங்க போய் பார்ப்பீங்கன்னு சொன்னா பிதாவை பரிசுத்த ஆவி அல்லது தேவ ஆவி என்று சொல்வது அல்லது தேவனை குறித்து ஒரு டிஃபைன் பண்ணும்போது இயேசு இப்படியாய் சொல்லுகிறார், அவர் ஆவியாய் இருக்கிறார் என்று சொல்லி அங்க சொல்லுகிறார். யோவான் 4ஆம் அதிகாரம் 23, 24 பார்ப்பீர்கள் என்று சொன்னால் இப்படி காணப்படுது. உண்மையாய் தொழுது கொள்ளுகிறவர்கள் பிதாவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்போதே வந்திருக்கிறது. தம்மை தொழுது கொள்ளுகிறவர்கள் இப்படி இருக்கபடி பிதாவானவர் விரும்புகிறார். அடுத்தது அவர் சொல்றாரு, இதுக்கு ரீசன் என்னன்னா தேவன் ஆவியாய் இருக்கிறார். யார் ஆவியாய் இருக்கிறாரோ? மேல அவர் சொன்னதான பிதா என்று சொல்லப்படுகிற தேவன் ஆவியாய் இருக்கிறார் அப்படி என்று சொல்லி என்ன பண்றார் அவர் சொல்றார். அப்ப பிதாவை ஆவி, தேவ ஆவி என்று வேதம் சொல்லுகிறது, Christ வின் ஆவி என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப பரிசுத்த ஆவி என்று சொன்னால் என்ன அப்படின்னு சொன்னா நீங்க இப்படி எடுத்துக்கணும், அது தேவனை குறிக்கிற வார்த்தை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுங்க, நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா நீங்க இல்லை அப்படின்னு சொன்னா பிதாவை ஒரு ஆவி என்றும் Christ வை ஒரு ஆவி என்றும் சொல்லலாம். அப்புறம் வந்து பரிசுத்த ஆவியை வேற ஒரு ஆவி என்று சொல்லலாம். புரியுதா? ஆனால் ஒரு காரியத்தை நீங்க அறிந்து கொள்ளணும், ஆவி என்று சொன்னா அது ஒன்றுதான் என்பதை நமக்கு ஸ்ட்ராங்கா புரியணும். இப்ப நான் சொல்ற பாயிண்ட்லாம் உங்களுக்குள்ள ஸ்ட்ராங்கா போகணும்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எடுத்துக்கொள்ளுங்க. 1 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 13வது வசனம். 1 கொரிந்தியர் 12:13, நாம் யூதராயினும் கிரேக்கராயினும் அடிமையாயினும் சுயாதீனராயினும் எல்லாரும் ஒரே ஆவியினாலே ஒரே சரீரத்திற்குள்ளாக ஞான ஸ்நானம் பண்ணப்பட்டு எல்லாரும் ஒரே ஆவியினாலே ஆவிக்குள்ளாகவே தாகம் தீர்க்கப்பட்டோம். இது என்ன அப்படின்னு ஒரே ஆவியினாலதான் நம்ம எல்லாரும் என்ன பண்ணியிருக்கோம், Christ வுக்குள்ளாக வந்திருக்கிறோம். ஒரே சரீரத்திற்குள்ளாக அப்படின்றதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, இங்க Christ வை அது குறிக்குது, சபையை அல்லது மெய்யான சபையை குறிக்குது, அல்லது ஒரு நாள் கர்த்தரோடு கூட போய் ஐக்கியமாக போகிறதான அந்த கூட்டத்தை குறிக்குது. அப்ப அந்த ஒரே சரீரம் என்று சொல்வது Christ வினுடைய சரீரத்தை குறிக்குது, அல்லது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஜனங்களை குறிக்கிறது. ஞானஸ்நானம் பண்ணப்பட்டு அப்படின்னு சொன்னா அவருக்குள்ளாய் வைக்கப்பட்டு என்று சொல்லி அர்த்தம். Christ வுக்குள்ளாய் வைக்கப்பட்டு ஒரே ஆவிக்குள்ளாகவே தாகம் தீர்க்கப்பட்டோம் அப்படின்னு சொன்னா ஒரே ஆவியானவர் தான் என்ன பண்ணியிருக்கிறார், நம்மளெல்லாம் இணைத்திருக்கிறார், நம்மளெல்லாம் சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கிறார். என்ன சாட்டிஸ்பாக்சனு? அவரை ஏற்றுக்கொண்டோம் அப்படின்றதான ஒரு சந்தோஷம் நமக்கு உண்டாகி பார்த்தீங்கன்னா ரட்சிப்பின் சந்தோஷம். அப்ப தாகம் தீர்க்கப்பட்டோம்னா நம்முடைய ஆத்துமாவுக்கு ஒரு நாள் ஒரு நம்பிக்கை வந்தது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் மேல வைத்த விசுவாசத்தின்படியாய் நமக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்தது. என்னன்னா பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம என்ன பண்ண முடியும், போயிட முடியும் இப்ப அப்படின்னு சொல்லிட்டு. அதான் தாகம் தீர்க்கப்பட்டதுன்னா சாட்டிஸ்ஃபை ஆயிருக்கும். அது எப்படி நடந்தது? ஒரே ஆவியினால. இப்ப இந்த ஒரே ஆவின்ற வார்த்தையை நீங்க பார்த்துக் கொள்ளுங்க. எபேசியர் 4ஆம் அதிகாரம் 4வது வசனம், எபேசியர் 4:4, ஒரே நம்பிக்கைக்கு அழைக்கப்பட்டது போல ஒரே சரீரமும் ஒரே ஆவியும் உண்டு.
ஒரே சரீரமும் ஒரே ஆவியும் உண்டு.
இங்கேயும் பாத்தீங்கன்னா ஆவி வந்து ஒரே ஆவிதான் என்று சொல்லி அந்த இடத்துலையும் சொல்லப்பட்டிருக்கு. அது தொடர்ந்து போகுது. ஒரே கர்த்தர் தான் உண்டு, ஒரே விசுவாசம் தான் உண்டு, ஒரே ஞானஸ்நானம் தான் உண்டு, ஒரே தேவன் தான் உண்டு, ஒரே தேவனும் பிதாவும் உண்டு. அப்படின்னா அந்த தேவனை தான் பிதா என்று சொல்லுகிறோம் என்று சொல்லி அர்த்தம். பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒண்ணு ஒண்ணு தான் சொல்லி இந்த இடத்துல இந்த வசனம் காண்பிக்கிறது. அப்ப இங்கேயும் இந்த ஆவின்ற பாயிண்ட்டுக்கு தான், மற்றதுக்கு நம்ம போல ஆவி அப்படின்னு சொன்னா ஒரே ஆவிதான் உண்டு என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறீங்க.